அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் அல்லாஹ்வினுடைய உதவியை கண் முன்னே கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான மேஜிக் மந்திர திக்ரு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, பெரிய அமல் சொல்லாதீங்க, சின்ன அமலாக சொல்லுங்கள், ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லான அமலாக இருக்கணும், உடனுக்குடன் தேவைகள் நிறைவேறணும், அல்லாஹினுடைய உதவி உடனே கிடைக்கணும், அந்த மாதிரி ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு கேட்குறீங்க. அதற்கு இந்த ஒரு திக்ரு போதுமானது. நம்ம என்ன சொல்ல போகிறோம்? வெறும் மூணு வார்த்தையை தான் சொல்ல போகிறோம். என்ன வார்த்தை? யா ரஹ்மானு அகிஸ்னி அகிஸ்னி. இந்த வார்த்தையை மூன்று முறை நம்ம சொன்னோம் அப்படின்னா நம்முடைய காரியங்கள் உடனுக்குடன் நடக்கும். தடைப்பட்ட காரியங்கள் இருக்கா? நீங்கள் இதை சொல்லி பாருங்க, உடனே அது நடக்கும். நடக்காத காரியங்கள் ஏதாவது இருக்கா? நீங்கள் இதை சொல்லி பாருங்க, அல்ஹம்துலில்லாஹ், அது அடுத்த நொடி நடக்கும். அல்லாஹ்வினுடைய உதவி வேணுமா உங்களுக்கு? இந்த மூன்று வார்த்தையை மூன்று முறை சொல்லுங்க. யா ரஹ்மானு அகிஸ்னி அகிஸ்னி, யா ரஹ்மானு அகிஸ்னி அகிஸ்னி, யா ரஹ்மானு அகிஸ்னி அகிஸ்னி. அவ்வளோதான். என்னுடைய கிருபையாளனே எனக்கு உதவி செய், எனக்கு உதவி செய் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு மந்திர சொல். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு மந்திர சொல்லை நீங்கள் கண்களை மூடி உங்கள் முன்னாடி அல்லாஹ் இருக்கிறான், நீங்கள் அல்லாஹ்கிட்ட வேண்டதை அவன் பார்த்துட்டு இருக்கான், கேட்டுட்டு இருக்கான். அப்போது எப்படி நீங்கள் கேட்பீங்களோ அந்த முறையில் அல்லாஹ்வை உணர்ந்து முழு ஈமானோட இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து வெறும் மூன்று முறை சொல்லுங்க. அல்ஹம்துலில்லாஹ். அதற்கு பிறகு உங்களுடைய தேவையையும் மூன்று முறை சொல்லுங்க. அல்லாஹ் தாலா நிமிஷங்களில் உதவியை உங்களுக்கு இறக்குவான். அது பண தேவையாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு ஏதாவது பிரச்சனைகள் நீங்கணும் அப்படின்னாலும் சரி. இன்னும் ஒரு சிறந்த வஜீஃபா இதற்கு சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, இந்த வார்த்தைகளை நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி மூன்று முறை சொல்லிட்டு படுத்தோம் அப்படின்னா பிரச்சனைகள் நமக்கு தடுக்கப்படுதான். நம்ம நாள் முழுக்க எவ்வளோ பிரச்சனைகளை நம்ம சந்திச்சோமோ அந்த பிரச்சனை அடுத்த நாள் நமக்கு வராதாம். பிரச்சனைகள், துன்பங்கள் அனைத்துமே அன்றோடு இரவோடு இரவாக நமக்கு நீக்கப்படுது. இதை விட நமக்கு சிறந்த ஒரு விஷயம் வேற என்ன இருக்க முடியும்? நம்ம எல்லோருமே எதிர்பார்க்கறது நம்மோட பிரச்சனை கஷ்டங்கள் எல்லாமே இன்னைக்கோட நமக்கு முடிஞ்சிராதா அப்படின்னு தான். இன்னும் இந்த திக்கரை நம்ம ஓதும் போது நமக்கு பிரச்சனைகள் நீக்கப்படுது, நம்முடைய தேவைகள் நமக்கு கபூலாக்கப்படுது, உதவிகள் உடனுக்குடன் கிடைக்கப்படுது. இதை விட சிறந்த திக்கரை நீங்கள் யாருமே தேடி போகவே முடியாது. அந்த அளவு ஒரு ரஹ்மத்தான வார்த்தை. ஏன்னா ரஹ்மான்னு அழைக்கக்கூடிய பேர் தான் அல்லாஹுக்கு ரொம்ப பிரியமானது. அல்லாஹ்வே சொல்கிறான் என் ரஹ்மான்னு அழையுங்கள் அப்படின்னு. இதுதான் இஸ்முல் ஆயிலம் கொண்ட வார்த்தை. இஸ்முல் ஆயிலத்தை சொல்லி எனக்கு உதவி செய் அப்படின்னு கேட்கக்கூடிய அற்புதமான ஒரு மந்திர சொல். எனவே இந்த மந்திர சொல்லை நீங்கள் அன்றாடம் உபயோகிக்க பழகுங்க.
கண்களை மூடி சொல்லுங்க அல்ஹம்துலில்லாஹ். உங்களோட பிரச்சனைகளை எல்லாத்தையும் அல்லாஹ் லேசாக்குவான். இன்னும் உங்களுடைய காரியங்கள் எல்லாத்தையும் நடத்தி தருவான். உங்களுடைய துஆக்கள் எல்லாமே கபூலாகும் இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. எனவே இந்த சிறந்த குட்டி திக்ரை நாம் அனைவருமே ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.